அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமக்கு மத்தியில் சகோதரத்துவத்தை, ஒருவருக்கொருவர் அன்பை, பரஸ்பரத்தை பேணிக் கொள்வதோடு பிறர் மற்றவருக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது என்பது மிக உயரிய பண்பாகும். அதன் மூலம் அல்லாஹ் தாலா நாங்கள் பிறருக்காக பிரார்த்திக்கின்ற பொழுது எமக்கும் அதற் அதற்குரிய தேவைகளை இறைவன் பூர்த்தி செய்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ், தஅவத்துல் மர்இல் முஸ்லிமி லி அஹீஹி பிதஹரின் பிதஹரின் பில் கைப் முஸ்தஜாபா முஸ்தஜாபத்துன் இந்த ரஅசிஹி மலக்குன் முவக்கலுன் குல்லமா தஆ லி அஹீஹி பிகைரின் ஃபகால கால அல் மலக்குல் முவக்கலு பிஹி ஆமீன் வலக பிமிஸ்லி. ரவாஹு முஸ்லிம். முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், ஒருவர் தனது சகோதரனுக்காக மறைவாக அவர் இல்லாத நேரம் அல்லது அவருக்காக பிரார்த்திக்கின்ற பொழுது தன அந்த மனி பிரார்த்திக்கின்ற மனிதனுடைய தலைமாட்டிலே இரு ஒரு மலக்கு இருந்து யாருக்காக நலவுக்காக வேண்டி தனது சகோதரனுக்காக பிரார்த்திக்கிறானோ அந்த சந்தர்ப்பத்தில் அவனுடைய பிரார்த்தனையை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். அது மட்டுமல்லாமல் ஒரு மலக்கு அவனுக்காக நியமிக்கப்பட்டு அந்த மலக்கு இவருக்காக ஆமீன் சொல்வார், அந்த துவாவுக்கு ஆமீன் சொல்வார். யாரெல்லாம் இந்த துவாவை நீ ஏற்றுக்கொள், ஆமீன் சொல்லிவிட்டு அந்த மலக்கு சொல்லு அந்த மலக்கு ஆமீன் சொல்லிவிட்டு சொல்லுவார், யா அல்லாஹ் இவருக்கும் இதை போன்று கொடு என்று அந்த மலக்கு சொல்லுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாங்கள் ஒரு எமது சகோதரனுக்காக துவா கேட்டால் எமக்காக ஒரு மலக்கு துவா கேட்கிறார். அல்லாஹ் அக்பர். நாங்கள் ஒரு சகோதரனுக்கு துவா கேட்கிறோம், எமக்காக ஒரு மலக்கு துவா கேட்கிறார். அதே தேவையை அல்லாஹ் உங்களுக்கு பரக்க செய்யட்டும், உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரட்டும், உங்களோட தேவைகளை பூர்த்தியாக்கட்டும், உங்களோட கஷ்டங்களை நீக்கட்டும், உங்களோட பிரச்சனைகளை லேசு நீக்கட்டும், உங்களோட காரியங்களை இலகுபடுத்தி தரட்டும். இப்படி எவ்வளோ எமது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டட்டும், உங்களை எல்லாம் சீர்படுத்தட்டும். இப்படி நிறைய நல்ல எமது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பிரார்த்தனைகளை நாம் நாங்கள் எமது சகோதரர்களை சந்திக்கின்ற பொழுது அவர்களுக்காக நாங்கள் பிரார்த்தித்தால் எமக்கும் அந்த மலக்குமாருடைய பிரார்த்தனை கிடைக்கும். அல்லாஹ் தாலா அந்த சிறந்த பண்புகளை எமக்கு மத்தியிலே ஏற்படுத்தி ஏற்படுத்தி தருவானாக.